திராவிடத்தின் பெயராலும் தமிழின் பெயராலும் ஒட்டுமொத்தமாக வாக்குகளை வாங்கியவர்கள் பட்டவர்த்தனமாக இந்த மக்களுக்கு இதுதான் சமூகத்துக்கு எதிராக சொல்றேன். இவர்கள் சமூக அநீதி இழைக்கிற போது தேவர் கோவிச்சுக்குவாங்க, கவுண்டர் கோவிச்சுக்குவாங்க, வெள்ளாளர் கோவிச்சுக்குவாங்க அப்படின்காக நீங்கள் என்ன பாலிடிக்ஸ் பண்றீங்க? இடைஜாதிகள் மேல்தட்டு வர்க்கங்களை திருப்திப்படுத்துறது தான் நீங்கள் இருக்கிறீங்களே தவிர இன்னொருத்தனை கை தூக்கி விட வேண்டிய பொறுப்பு இருக்குன்னு வரலாற்று கடமை இருக்குது. நாம் சமூக நீதி இதுதான், கீழ இருக்கிறவங்களை மேல் தூக்கி விட்டா தான் சமூக நீதி பூர்த்தியாகுங்கிற லட்சிய கருணாநிதிக்கோ ஜெயலலிதாக்கோ எம்ஜிஆருக்கோ வரல. ஸோ நீங்கள் தேவருங்கிற பேர் மாற்றி கொடுத்தாரு, எம்ஜிஆர் தான் மாற்றி கொடுத்தாரு. வன்னியருங்கிற யார் மாற்றி கொடுத்தாங்க? எம்ஜிஆர் தான் மாற்றி கொடுத்தாரு. ஜெயலலிதா வந்து தேவருங்கிற பேர் ஜெயலலிதா அதுக்கு பிறகு காங்கிரீட் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ நீங்கள் அவங்களுக்கெல்லாம் நீங்கள் வாரி வாரி வழங்குறீங்க. ஒரு குறிப்பு ஒரு விவசாயத்தை மட்டுமே நம்பி தமிழை மட்டுமே பேசக்கூடிய தமிழ் குடி மருத நிலத்தை அடிப்படையாக வச்சிருக்கக்கூடிய மருதநில மக்கள், மல்லர்கள் மக்கள், தேவேந்திர வேளாளருக்கு ஒரு அடையாளம் சாதாரண ஒரு சொட்டு மையம் கூட செலவாகாது. நீங்கள் அதுக்கு வந்து இவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் கஷ்டப்படுறீங்க. வந்து உங்களுடைய மனசுக்குள்ள இவ்வளோ தூரத்துக்கு ஆன்டி தலித் சைக் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிரான இந்த சிந்தனை இருக்குது அப்படின்னா, அதுவும் தேவேந்திர வேளாளருக்கு எதிரான சிந்தனை இருக்குது அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக இதுக்கு யார் கரம் நீட்டினாலும் அதை புதிய தமிழகமும் வரவேற்கும்.